பாருங்கள், பஞ்சாபில் வந்து சோளம் இருக்குல்ல, சோளத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வந்து நிறையா விளையிறப்ப சோளத்தை வந்து அந்த செடியோடு போட்டு ஒரு மிஷினில் விட்டு அரைச்சி விட்றாங்க. அரைச்சி வந்து அதை வந்து பாதுகாத்து ஒரு மண் குழியில் இந்தோ போட்டிருக்காங்க பாருங்கள், மண் குழியில் வச்சு இந்த மாதிரி பாதுகாத்து வச்சிட்றாங்க. இது வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாதான். ரெண்டு வருஷம் வரைக்கும் இது கெட்டு போகாதான். இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு டிராக்டரில் ஜேசிபி மாதிரி ஃப்ரண்ட் பக்கெட் ஒன்று தயாரித்து இவங்களே அதை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து மாட்டு இதை போட்டால் பால் கடுமையாக ஊறுமா மாட்டுக்கு. அதாவது ஒன்றும் இல்லை, இது வந்து சோளத்தை வந்து அப்படியே அந்த பச்சை செடியோட மிஷினில் விட்டு அரைச்சி இதை எடுத்து பாதுகாப்பு பாதுகாத்து வச்சுக்கிறாங்க. அப்படி பாதுகாத்து வச்சுக்கிட்டு இப்படி ஏற்றிக்கிறாங்க. இதை கிட்ட கொண்டு போய் காமிக்கிறேன், இங்கே பாருங்க. இது வந்து ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதான். இது இது மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி போட்டுடுறாங்க, ஒரு மண் லேயர் மாதிரி. அதனால் அது கெட்டே போகாதான். இது ஃபுல்லாக வந்து மாட்டுக்கு தான். இது தீவனம் மாரி, தீவனத்தோட ரொம்ப அதிக சத்து உள்ளதான் அந்த செடி. இது இந்த டிராக்டரில் ஒரு மகேந்திரா டிராக்டரில் இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு ஜேசிபி பக்கெட்டு, ஃப்ரண்ட் பக்கெட்டு அள்ளி அதனால டக்குன்னு அள்ளி கொட்டிக்கிறாங்க பாருங்கள். ஒரு ப ஒரு பசுக்கு ஒரு பசு மாட்டுக்கு எவ்வளோ இது பாதுகாத்து அவங்க தீவனம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது ஹோம்மேடு தீவனம் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் எந்த கெமிக்கலோ எதுவுமே எதுவுமே இல்லை. இதில் ஃபுல்லாக இருக்கிறது ஃபுல்லாக சோளத்தட்டையை வந்து செடியோடு அரைச்சி வச்சுருக்காங்க.